ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா ஒன் அண்ட் ஆஃப் மந்த் பசங்க வீட்டில் இருந்துட்டாங்க. இப்போ பேக் டு ஸ்கூல். இப்போ எல்லாம் ஸ்கூலுக்கு போகிறனால எல்லாமே புது திங்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நியர்பை இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட் தான் போயிருந்தேன். போகும்போதே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேருந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நல்ல கலர் கலராக வித விதமாக சூப்பராக வந்து பென்சில் பவுச் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ப்ரௌன் ஷீட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் வந்து வெறும் நோட்ஸ்க்கு மட்டும் போடுறதுக்கு தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் புக்ஸ்க்கெலாம் போடுறதுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக வந்து ஆன்லைனில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டான கவர் தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து மெழுகுவர்த்தி எடுக்கலான்னு வந்திருந்தேன். இப்போ வெயில் சீசன்னால அப்பப்போ வந்து கரண்ட்டு போகுது. சரி, அதுக்கப்புறம் மெழுகுவர்த்தி எடுக்கலாம்னு சொல்லி இந்த செக்ஷனுமே வந்தாச்சு. ஸோ நான் வீட்டில் லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வாங்கின திங்ஸ் எதுனா வந்து மீதமானது இருந்துச்சுன்னா அது இல்லாத என்ன ஒரு சில பொருட்களை வாங்குவேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்கூலுக்கு மெயின் என்னென்ன திங்ஸ்லாம் தேவைப்படுமோ அது எல்லாமே வந்து வாங்கி வச்சுருவேன். ஸோ அப்பப்போ கடைங்களுக்கு வர மாதிரி நான் பார்த்துக்க மாட்டேன். அப்படி எதுனா மிஸ் ஆச்சு அப்படின்னா மட்டும்தான் வாங்குவேன். ஸோ பையனுமே வந்து கிரேட் ஃபோர் போயிட்டான், பொண்ணுமே வந்து கிரேட் ஒன் போயிட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் வந்து ஃபைலு, இதுக்கப்புறம் வந்து பென்சிலு. இப்போது பையன் கிரேட் ஃபோர் போனனால பென் எல்லாமே தேவைப்பட்டுச்சு. ஸோ அதுவுமே வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பென்சில் எடுத்திருந்தேன். நான் அப்சாரா வந்து பிளாட்டினம் தான் எடுப்பேன். அது நல்லா ஹெச்பி இதில் வந்து நல்லாயிருக்கும். நான் எடுக்கிறது பார்த்திங்கன்னா நார்மல் பென்சில் இல்லாமல் இந்த ட்ராயிங்க்குங்கெலாம் வரைவேன் பார்த்தீங்களா, அது எடுப்பேன். ஏன்னா நல்லா டார்க் கலராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பென்னுமே எடுத்திருந்தேன். பையனுக்கு ஒரு ரெண்டு பென்னு கிட்டே எடுத்திருந்தேன். ஸோ இந்தமாதிரி நான் பாக்ஸஸ் தான் வாங்குவேன். ஏன்னா நம்ம ஒன்று என்ன தான் வந்து பென்சில் பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி நம்ம வச்சு கொடுத்தா நினச்சாலும் வீக்லி பார்த்தீங்கன்னா டூ த்ரீ பென்சில் வந்து தொலைச்சிட்டு தான் வந்துடுறாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு பாக்ஸாகவே நான் வாங்கிக்கிட்டேன். ஷூ செக்ஷனுக்கு வந்தாச்சு. மண்டே தேர்ஸ்டே ஒயிட், அதுக்கப்புறம் வந்து மிட் டேஸில் வந்து பிளாக் ஷூ போடுற மாதிரி இருக்கும். ஸோ பசங்களுக்கு நாங்கள் வந்த நேரம் பார்த்திங்கன்னா வந்து செம்ம மழை வெளியே. சரி எப்படியோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு எப்படியும் ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒவ்வொன்றுமே பார்த்து வாங்கியிருந்தேன். பசங்களுமே கூட கூப்பிட்டுட்டு வந்தனால ரொம்பவும் கஷ்டமாச்சு. ஏன்னா வந்து நம்ம ஷூவெல்லாம் போட்டு பார்க்கணும். பட் இருந்தாலும் அவங்களையும் விட்டுட்டு வர முடியாது. ஆனால் கூப்பிட்டுட்டு வந்தது ஒரு திங்ஸ் ஒரு பையன் என் பையன் வாங்கினா என் பொண்ணு அதே மாதிரி வாங்கணுன்றா, என் பொண்ணு ஒன்று எடுத்தாங்கன்னா என் பையனுமே அதே மாதிரி வாங்கினான். அதுக்கப்புறம் புது புது திங்ஸ் பார்க்குறது எல்லாமே இது நல்லாயிருக்கு இது நல்லாயிருக்கு. ஆனால் அவங்கள சமாளித்து கூப்பிட்டுட்டு போகிறதுக்குள்ள ஒரு வழியாயிடுச்சு எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவோட சப்பல் சைஸ் வந்து எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷூ வந்து தேடி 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 பார்த்து கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஸ்டோர் ரூமில் போய் தான் அவளுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க ஷூஸுமே. அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து கிச்சன் டவலு, அதுக்கப்புறம் வந்து சாக்ஸ் இதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் இந்த மாதிரி பேஸ்கெட்லாம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா தான் இருந்துச்சு, விலையுமே கம்மியாக இருந்தனால ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பவுல்ஸு, கப்ஸு இதெல்லாமே இருந்துச்சு. ஸோ அது இந்த கூட பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்குமே. விலையுமே கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ பசங்களுக்கு இந்த மாதிரி தனியாக நம்ம போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம காலையில் எழுந்திரிச்சதுமே ஹரிபரியாக வந்து செஞ்சுட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம எடுக்க முடியாது. எனக்கு எப்பொழுதுமே வந்து என் பசங்களோட திங்ஸ் ஆகட்டும், என்னோடய திங்ஸ் ஆகட்டும், கரெக்டாக தனித்தனியாக ஒரு பிளேஸில் அதுக்குன்னு நான் ஒதுக்கி வச்சுருவேன். ஏன்னா நம்ம எப்பொழுதுமே வந்து பசங்களை வச்சுட்டு, அதுவும் சின்ன பசங்களை வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு சில திங் திங்ஸே வந்து நான் மறந்துடுவேன். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா வேணும் போது டக்குன்னு அர்ஜென்ட் சமயத்தில் எடுக்கிறதுக்கு நம்ம யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடெலாம் வந்து பேஸ்கெட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து சேவிங் பாக்ஸு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா வாட்டர் மெலனில், அதுக்கப்புறம் வந்து பென் குயின், ரேபிட்டில் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வாட்டர் பாட்டில் செக்ஷன் வந்திருந்தேன். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பசங்களுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் எடுக்க மாட்டேன், மெட்டல் இந்த மாதிரி இதில் தான் எடுப்பேன். என் பையனுக்கு ஆல்ரெடி இருந்துச்சு, ஆனால் என் பொண்ணுக்கு மட்டும் எடுக்கலான்னு வந்து வந்திருந்தேன் இந்த செக்ஷனுக்கு. இந்த சைடு வந்தாச்சு. பட் இருந்தாலும் என் பசங்களை வச்சு என்னால் சமாளிக்கவே முடியலை. அம்மா எனக்கு இது வேணும், பார்க்குற பொருளெல்லாம் ஒரு சிலதான் வந்து கல இந்த பாட்டில் தான் எடுத்திருந்தேன், நான் கையில் எடுத்தேன் பார்த்தீங்களா, அதுதான் எடுத்திருந்தேன். ஸோ அது வந்து ஒன் எயிட்டி நைன் நினைக்கிறேன், one eighty nine one eighty இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த சைடு விதவிதமாக வந்து வாட்டர் பாட்டிலாம் வச்சுருந்தாங்க, பஸ்ஸு, ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு அதுவுமே பசங்க எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டியிருந்தாங்க. நான் அவங்க ஏற்கனவே கூப் சொல்லிகிட்டே தான் கூப்பிட்டு வந்திருக்கேன், இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலாம் வந்து நான் வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கி தர மாட்டேன், அதெல்லாம் குடிக்கக்கூடாது. பட் இருந்தாலும் பசங்களுமே அதை புரிஞ்சுக்கிட்டு, ஸோ அங்கே எல்லா பசங்களும் பெரிய சின்ன பசங்களுக்கெலாம் வந்து புதுசாக பார்க்கும்போது ஆசையாக இருக்கும்ல. ஸோ அதுமாரி தான் வந்து எடுத்து எடுத்து என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. சரி, நானுமே பார்த்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வச்சுட்டேன். நான் முழுக்க முழுக்க வந்து பிளாஸ்டிக்கில் எடுக்கலை, சில்வர் அந்த மாதிரி இதில் தான் எடுத்தேன். நல்லாவும் இருந்துச்சு. வாட்ரு பாட்டிலுமே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது ரெண்டு. நான் வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புகிற வாட்டர் பாட்டில் வீட்டில் யூஸ் பண்ண மாட்டேன். நான் நான் சொல்லிடுவேன், நான் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் இந்த பாட்டில் வந்து ஸ்கூலில் வந்து குடிக்கிறதோட சரி, வீட்டில் எடுத்துகிட்டு வந்து. ஏன்னா பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமும் அந்த பாட்டிலாம் யூஸ் பண்ணுவாங்க. வீட்டுக்கு வந்து நம்ம என்ன சாப்பிட கொடுக்கணும், அதுதான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது சம் ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் கூடி உள்ளே போயிடும். அதனால் வந்து பெஸ்ட்டு ரஃப்யூஸ்க்கு வீட்டில் வந்து நம்ம குடிக்கிற மாதிரி வந்து வாட்டர் பாட்டில் பசங்களுக்கு வாங்கி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. நான் வந்து ரெகுலராக இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு பார்த்திங்கன்னா ஜூஸ் ஊற்றி கொடுக்குறதுக்கு அது ஒரு மாதிரி மக்கு மாதிரி நான் தேடினேன், அது கிடைக்கவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து டப்பர் வேரில் கிடச்சிருச்சு, வாங்கியிருந்தேன். எயிட்டி நைன் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு சில பொருட்கள் நல்லா அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருந்துச்சு. ஒரு சைடு பார்த்திங்கன்னா என் பையன் அந்த பேஸ்கெட்டை வச்சு எப்படி அப்படி திரும்பி இருக்கிற பாத்திரம் எல்லாமே கீழே விழுந்துடுச்சு. அதுவுமே ஒரு சைடு எடுத்து வச்சுருந்தேன், ஏன்டா கூப்பிட்டுட்டு வந்தோமோன்னு அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு.
அதுக்கப்புறம் இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா மல்லிகை சாமான் பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா அது போட்டுக்கிற மாதிரி நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த சைடு வாட்டர் பாட்டில் எனக்கு பார்க்கறதுக்கே ஆசையாக இருந்துச்சு. அப்போ பிள்ளைகளுக்கு எப்படி இருந்திருக்கும், நல்லா இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த இடம்லாம். அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் பாக்ஸ் செக்ஷனுக்கு வந்தாச்சு. ஸோ அப்படியே வந்தீங்க அப்படின்னா லஞ்ச் பாக்ஸ் செக்ஷன் வந்துடும். நல்லா இருந்துச்சு. நான் ஆன்லைனில் ஆல்ரெடி ரெண்டு பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸ் வாங்கிட்டேன். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா மல்லிகை சாமான் போட்டுக்கிறது பார்க்குறதுக்கு வந்து கிளாஸ் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து சூப்பராக இருந்துச்சு. மேலே லிட்டு வந்து சில்வரில் கொடுத்துருந்தாங்க, கீழே வந்து பிளாஸ்டிக் தான், நல்லா கனமாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நானுமே வந்து என் பையன்கிட்ட இருக்க பேஸ்கெட்டை நான் வாங்கிட்டேன். ஏன்னா அவன் கையிலேயே வச்சு திருப்பி திருப்பி, ஏன்னா இது வந்து கொஞ்சம் கிட்டக்க இருக்க மாதிரி இருக்கா, ஒரு பொருளை தொட்டாலுமே வந்து எல்லாம் கீழே விழுகிற மாதிரி டபுள் வேலையாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் கையில் வாங்கிட்டதுக்கப்புறம் வந்து இந்த சைடெலாம் வந்து லஞ்ச் பாக்ஸு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லாம் இருந்துச்சு. பார்க்கறதுக்கும் நல்லா அழகாக இருந்துச்சு. ஸோ ஆனால் வந்து இந்த சைடு லஞ்ச் பாக்ஸ்லாம் கொஞ்சம் அதிக விலை மாதிரி தான் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா நான் ஆன்லைன்லேயே வாங்கிட்டேன். ஸோ நான் அப்பப்போ வந்து மீஷோவில் செக் பண்ணுவேன், கம்மி ப்ரைஸில் எதுனா இருந்துச்சுன்னா நான் வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ் என்ன இருந்தாலும் வாங்கிடுவேன். அடுத்து பார்த்திங்கன்னா மெயின் முக்கியமானது ஸ்கூல் பேகு. ஸோ அந்த சைடு வந்ததுமே பார்த்திங்கன்னா எது எடுக்கிறது எது எடுக்கிறது பசங்க வந்து, ஏன்னா நம்மளுக்கு தெரியும், ஏன்னா வந்து அந்தந்த கிரேடுக்கு அதுக்கேற்ற மாதிரி எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு. என் பொண்ணு பார்த்திங்கன்னா நம்ம சின்ன பசங்கள்லாம் வந்து அந்த கார்ட்டூன் கேரக்டரில் இருக்க பேக் தான் வேணும்னுவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப கனமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அது வேணும்னு அடம் பிடிச்சிட்டே நின்றுட்டு இருந்தா. அதுக்குள்ளே வந்து என் பையனுக்குமே வந்து பேக்கு செலக்ட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ ரெண்டு பேருக்குமே இங்கேயே தான் எடுத்திருந்தேன். என் பொண்ணுக்கு தான் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இதோ இப்போ எடுக்கிறேன் பாருங்கள், இந்த பர்பிள் கலர் இதுதான் எடுத்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு அந்த பேக் தான் பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் எல்லா பேக்கையும் பார்த்து எதுவுமே பிடிக்கவே இல்லை. ஆனால் என் பொண்ணு ஒன்று எடுத்துகிட்டு வந்தா அதுதான் வேணும்னு சொல்லி ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தா. அது வந்து கேஜி ஒன் கேஜி டூக்கு ஓகேயாக இருக்கும். பட் வந்து கிரேட் ஒன்றும் போது அது ஆக்சுவலி அந்த கார்ட்டூன் கேரக்டர் உள்ள இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும் பேகு. ஸோ அதனால் அது மாதிரி லேஸாக வாங்கினேன். ஸோ பசங்களையும் சமாளித்து அவங்களுக்கு தேவையான திங்ஸுமே வாங்கிட்டு எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம டென்ஷனில் இருந்தேன். என்னடா அது, ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு வரோம் அப்படின்னும் போது ஒரு சில பொருட்கள்லாம் நம்ம ஞாபகம் வச்சுட்டு வருவோம். ஆனால் அந்த பசங்களை சமாளிச்சுட்டு எடுக்கும்போது ஒரு சில திங்ஸ்லாம் மறந்துடுவேன் நான். அப்படி தான் அன்றைக்குமே ஆச்சு. ஸோ நம்ம மைண்டை கொஞ்சம் மூட் அப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு வந்து இந்த கிச்சன் ஐட்டம் இருக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த கிச்சன் செட்ஸ்லாம் பார்க்குறது. ஸோ அது எல்லாமே கொஞ்சம் நேரம் இப்படியே பார்த்துட்டே இருந்தேன். என் பொண்ணுமே இப்படி அப்படின்னு குறுக்கு மறுக்குமா வந்திருந்தா, இங்கேயுமே விடலைம்மா, இதெல்லாம் நல்லா இருக்குல்ல இதெல்லாம் நல்லா இருக்குல்லன்னு சொல்லி இதுவுமே கேட்டுட்டு இருந்தா. நான் சொன்னேன், உங்களோட இது முடிஞ்சிடுச்சு, இப்போ அம்மாவோட டேர்னு, சரி சைலண்ட்டாக இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் சரி எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மண் பாத்திரம் மாதிரியே இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. ஆனால் வந்து நம்ம எதுனா குழம்பு பொரியல்லாம் இதெல்லாம் வச்சோம் அப்படின்னா அழகாக இதில் போட்டு நம்ம டைனிங் டேபிள் வச்சோன்னா அழகாக இருக்கும். சின்ன சின்ன கடாயிலையுமே வந்து இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்குமே.
ஒரு சில டிஷ்ஷஸ்லாம் செஞ்சோம் அப்படின்னா பிளேட்டிங்க்கு டைனிங் டேபிள் வைக்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. எனக்கு வந்து பொதுவாகவே அந்த செராமிக் ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா அழகாக க்யூட்டாக இருந்துச்சு, மூணு இது வர மாதிரி. ஆனால் நம்ம போடுறது வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் அளவு போடலாம், அவ்வளோதான், அதுக்கு மேலே வராது. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா அந்த மளிகை ஜாமான்லாம் போட்டு லிட்டெல்லாம் சூப்பராக நல்லா டைட்டாக இருந்துச்சு. ஆனால் விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த சைடெலாம் கப்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த சைடுமே வந்து குட்டி குட்டி ஜார்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்களுமே கண்டிப்பாக வந்து சென்னையில் பெரம்பூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் ஆக்சுவலி பெரம்பூரில் இருக்க ரேவதி ஸ்டோருக்கு தான் வந்திருந்தேன். ஸோ ஒரு சில பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா அஃபோர்டபுளாக இருந்துச்சு. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை கண்டிப்பாக முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு மேலே லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் vlogலாம் நம்மளோட சேனலுக்கு கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்குமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.